சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்ப ரீசெண்டா பேசினார் கேட்டீங்களா இல்லையா சரத்குமார் அவர்களை பத்தி பேசினார் என்ன ஆக்சன் எடுத்தீங்க கனிமொழி அவர்கள் ஓபனா சொல்றாங்க பெண்களின் உரிமைக்கு வேண்டி போராடுறேன் அப்படின்னு அவ்வளவு கொச்சியா பேசினா உங்க வீட்டு பண்ண பேசினா சும்மா இருப்பீங்களா அது என்ன பாஜக காரணம் மட்டும் நைட்டு போய் பிடிக்கிறது குஜராத்ல போய் பிடிக்கிறது டெல்லியில போய் பிடிக்கிறது ஆனா திமுக காரங்க திமுக ஆதரவாளர்கள் பேசினா சைலண்டா இருக்கீங்க சார் சிம்பிளான விஷயங்க இவ்ளோ பெரிய தேர்தல் முடியுது மோடி என்ன கொடைக்கானலுக்கு போய் கால்ஃப் பிளான்டாரா இல்ல ஸ்பெயினுக்கு போய் என்ன பண்றேன்னு தெரியாம இருந்தாரா பிரகாஷ் ராஜே அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்க அந்த பெங்களூர்ல தோல்வி அடைஞ்சதுல இருந்து ஒரு ஒரு சீரியஸா அவர் வந்து மோடி அவர்களை எதிர்க்கணும் மோடி அவர்களை எதிர்க்கணும் மோடி அவர்களை எதிர்க்கணும்னு நாட் சீரியஸ் பர்சன் அண்ட் வேஸ்ட் அவர் டைம் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவி ஏற்கும் முன் மிகப்பெரிய மனோசக்தியை பெற கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் செய்யும் பிரதமர் மோடியை ஒரு குரூப் ஆப் பீப்புள் திட்டமிட்டு சமூக வலைதளங்களில் தகாத முறையில் விமர்சனம் செய்வதும் தாங்கள் ஒரு விமர்சகர் பத்திரிகையாளர் என சமூக வலைதளங்களில் தங்களை பிரபலப்படுத்திக் கொள்ளும் ஒரு சிலர் தன் தகுதியை இழந்து பல செயல்களில் ஈடுபடுவதை பாஜகவை சேர்ந்த கார்த்திக் கோபிநாத் சரமாரி கேள்வி கேட்டு உள்ள வீடியோ மக்களை சிந்திக்க தூண்டியுள்ளது தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் வர்களோட போட்டோவை இந்த மாதிரி மார்க் பண்ணிருக்கார் இது ஒன்னு இந்த மாதிரி மார்ச் பண்ணி போட்டிருக்காரு அதுக்கப்புறம் கோ பேக் மோடினு போட்டிருக்காரு நீங்க கோ பேக் சொல்லுங்க வாங்கன்னு சொல்லுங்க அதெல்லாம் வந்து உங்களோட கருத்து பட் பிரதமரோட போட்டோ எப்படி மாஃப் பண்ணி எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு என்ன சொல்றது இது ஜஸ்ட் ஒரு ஒரு சாம்பிள் தாங்க தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சாம்பிள் ரெண்டாவது ஒரு போட்டோ காட்டுறேங்க அதாவதுங்க ஒரு ஒரு காவி உடைய போட்டு ஒரு பண்ணி வந்து தியானம் பண்ற மாதிரி ஒரு போட்டோ போட்டிருக்காங்க இதெல்லாம் வந்து எத்தனை பேரோட மனதை புண்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இது வந்து பிஸ்மின்னு ஒரு நபர் போட்டிருக்காரு இதுக்கு பின்னாடி எவ்வளவு ரெவர்பரேஷன்ஸ் இருக்கும் இதனால எவ்வளவு பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு தேவை கிடையாது சோ இது மதத்தின் மதத்தை நபர்களோட மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அது மட்டும் இல்ல பாரத பிரதமர் இந்த மாதிரி ஒரு போட்டோ எல்லாம் போட்டு மார்க் பண்ணி போடுறது இவங்க மேல எல்லாம் எந்த விதமான ஆக்ஷனும் இது வரைக்கும் எடுக்கப்படவில்லை விதவுட் காம்ப்ரமைஸ் இவங்க மேல எடுக்கணும் இது ஒரு நபர் தாங்க இந்த மாதிரி மோடி அவர்களை அவ்வளவு கேவலமாக விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கூட்டமே இங்க ஃப்ரீயா சுத்திக்கிட்டு

போலீஸ் ஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்கா வெல்பேர் ஸ்டேட்ல இருந்து போலீஸ் ஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்கா அப்ப போலீஸ் வந்து இவங்களோட கைப்பாவியாக செயல்படுதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுது பட் அதையும் தாண்டி நம்பிக்கையோட இந்த கமிஷன் ஆபீஸ்ல இந்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் கொடுத்து வந்திருக்கோம் எந்த செக்ஷன்ஸ் எல்லாம் இன்வோக் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நண்பர்கள் எல்லாம் இங்க வந்து நம்ம அட்வொகேட்ஸும் இருக்காங்க நம்ம ஐடி விங்ல இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸும் இருக்காங்க மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் இருக்காங்க எல்லாரும் போய் இந்த விஷயத்தை சொல்லிட்டு வந்திருக்கோம் சோ இதை இப்படியே விட்டு தோணுங்க உங்களோட தலைமுறை அடுத்த தலைமுறையும் சரி உங்களோட ஜென்ரேஷன் யார வேணாலும் பொது வெளியில எப்படி வேணாலும் பேசிட்டு போலான்ட்டு ஒரு முடிவு வரக்கூடாது அப்படிங்கறத எங்களோட ஒரு கோரிக்கை நீங்களும் இதுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு விஷயத்துக்கு நீங்க ஆதரவு எந்த எந்ததான சந்தேகமும் இல்ல இவர் வந்துட்டு பத்திரிகையாளருங்கிற போர்வையில இந்த விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காரு பல பேர் திமுக ஆதரவாளருங்கிற போர்வையில பண்ணிக்கிட்டு இருக்காங்க பட் இந்த விஷம் கிள்ளி எரியப்பட வேண்டும் அப்படிங்கறத ஸ்டாண்ட்ஸ் ஆமா இப்ப வலைபேச்சி பிஸ்மி அப்படிங்கிற ஒரு நபர் தான் அவர் வந்து எல்லா வலைய இந்த யூடியூப்லயும் பத்திரிகையிலயும் அப்ப வராரு அவர் கூடிய ஒரு விஷயம் போட்டு நாங்க வந்து இது கடுமையாக வந்து எதிர்க்க ஆரம்பிச்சோம்னா அவர் டெலிட் பண்ணிட்டாரு இப்பதைக்கு அவர் மேல புகார் கொடுத்திருக்கோம் நீங்க கட்சிய சார்ந்தவங்க போன வாரம் இதே மாதிரி மோடிஜி டெரோகேட்டரியா போட்டு ரொம்ப கேவலமா விமர்சனம் பண்ணப்ப அதுக்கும் புகார் கொடுத்திருக்காங்க இன்னும் சிஎஸ்ஆர் கொடுக்கல எஃப்ஐஆர் எங்கேயும் போடல கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி இடத்துல வந்து நாம வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம் ஆனா எங்கேயுமே சிஎஸ்ஆரும் கொடுக்கறது இல்ல எஃப்ஐஆரும் போடுறது இல்ல அப்புறம் தான் வந்து காவல்துறை நியூட்ரலான ஒரு துறை அப்படின்னு இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருதா இல்லையா அது வந்து அந்த ஒரு நிலை மாற வேண்டும் அப்படிங்கறதுக்காக நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்ல இத புஷ் பண்றோம் சார் இல்ல நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் அது வந்துட்டு அவங்க என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டாங்க கேட்டுட்டு ஓ அப்படியா பாரத பிரதமர் எப்படி பேசிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்க நாங்க வந்து லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு அடுத்தது என்ன பண்ணும் அப்படிங்கறது யோசிச்சுட்டு உங்ககிட்ட வரோம் எங்க இந்த லிங்க் எல்லாம் அனுப்புங்க அப்படின்னு அது ஒண்ணு இல்லைங்க இப்ப நீங்க கையில மொபைல் வச்சிருக்கீங்க இப்ப நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுத்து பார்த்தா இதுதான் விஷயம் இதுதான் பண்ணிருக்காங்கன்னு தெரியும் இத வந்து இழுத்து அடிக்கிறாங்க அதை கொஞ்சம் துரிதப்படுத்தணும் அப்படிங்கறதா எங்களோட கோரிக்கை ஆனா இப்ப நம்ம பிராங்கா உண்மையா பேசணும்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் ஆனா எதுலயுமே அவங்க நடவடிக்கை எடுக்க முடியல காரணம் என்னன்னா பொலிட்டிக்கல் இன்டெரன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு போலீஸ்னால நியூட்ரலா தன்னோட கடமையை செய்ய முடியல ஏன் செஞ்சன்னா அடுத்த நிமிஷம் ஓ எங்க ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறியா அப்படிங்கிற டிரான்ஸ்பர் உங்களுக்கு தெரியும் அதை பொலிட்டிக்கல் கண்ட்ரோல் ஓவர் போலீஸ்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது போலீஸ் ரிஃபார்ம்ஸ் வேணும்னு நம்ம சொல்றது காரணம் என்ன ஈஸியா ஒரு நடவடிக்கை எடுக்க வந்தா அதை அப்படியே சோ இந்த திமுக ஆட்சியில போலீஸ் வந்து ஃப்ரீயா செயல்பட முடியல அப்படிங்கறதான் பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு சார் ஆனா போலீஸோட போர்ஸ் யூஸ் பண்ணி ஏதாவது திமுகவுக்கு அகேன்ஸ்டா சின்னதா பண்ணா கூட எந்த இருந்து வேணாலும் போய் வாரண்ட் கொடுத்து தூக்கிட்டு வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க சோ போலீஸும் பொலிட்டிகல் சர்க்கிள்ஸ் ரெண்டுமே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணும் சார் பிராங்க்லி ஸ்பீக்கிங் அவங்க பெருசா இந்த உத்தரவாதம் பேர்ல உள்ள அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கேட்டுக்கிட்டாங்க விஷயங்கள் என்னன்னு கேட்டாங்க எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க பட் இதே போல பல தடவை கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க நீங்க நான் என்ன கேக்குறேன் நீங்க பத்திரிகையாளர்கள் நியூட்ரலா பல விஷயங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கீங்க இத்தனை பேர் வந்து பாஜக அகைன்ஸ்டா ஏன் அதிமுக அகேன்ஸ்டா நாம் தமிழுக்கு அகேன்ஸ்டா அவ்வளவு கொச்சியா போடுறாங்க ஒரு தடவை ஒரு பாஜக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்ப ரீசெண்டா பேசினார் கேட்டீங்களா இல்லையா சரத்குமார் அவர்கள் பத்தி பேசினாரு என்ன ஆக்சன் எடுத்தீங்க ஓப்பனா இருக்கு கனிமொழி அவர்கள் ஓப்பனா சொல்றாங்க பெண்களின் உரிமைக்கு வேண்டி போராடுறேன் அப்படின்னு அவ்வளவு கொச்சியா பேசினா உங்க வீட்டு பொண்ணை பேசினா சும்மா இருப்பீங்களா சோ எந்த ஆக்சனும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கறத ஒண்ணு சோசியல் மீடியால பேசுறது கைது பண்ணா கருத்துரிமை

போய் பிடிக்கிறது ஆனா திமுக காரங்க திமுக ஆதரவாளர்கள் பேசினா சைலண்டா இருக்கீங்க சோ அந்த பயஸ்ட் ஆக்சன் தான் நம்ம क्वेश्चन பண்ணு. அப்படி இருந்துச்சுனா போலீஸ்னால ஒழுங்கா செயல்பட முடியாது சார். சட்ட ஒழுங்கு நல்லத இல்ல. கருத்து சுதந்திரம்ங்கிறது அப்சல்யூட் ரைட் கிடையாது. இப்ப உங்களுக்கு இருக்க கூடிய கருத்து சுதந்திரம் எது வரைக்கும் இருக்குனா என்னோட மூக்கு தொடற வரைக்கும் தான் என் பிரைவசி இன்ட்ரூட் இன்ட்ரூட் பண்ற வரைக்கும் பப்ளிக் ஆர்டர் டிஸ்டர்ப பண்ணாம இருக்க வரைக்கும் சிலவங்களோட மத சென்டிமென்ட்ஸ் ஹர்ட் பண்ணாம இருக்கற வரைக்கும் அதனால ஆர்டிகல் 19 னு சொல்லக்கூடிய சரத்து 19 நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லிருக்குனா அரசியல் அமைப்பு சட்டத்துல உங்களுக்கு உரிமை இருக்குப்பா ஆனா அதுல ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்கு. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் பேசுங்க பேசாத இடத்துல நடவடிக்கை எடுங்க பாரபட்சம் பார்க்காம நடவடிக்கை எடுங்க அதான் நடவடிக்கை இல்ல ஒரு கட்சியாக நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் போலீசார் மறக்கிறாங்க அப்படின்னா நீதிமன்றத்தை அணுகி கோர்ட் டைரக்ஷன் வாங்கலாம் பட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ஒரு லாங் ட்ரான் ப்ராசஸ் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடினரி கேசஸ்ல தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் அந்த விஷயத்தை கையில் எடுக்கிறதா இல்ல அடுத்தது எப்படி மக்கள் போராட்டமாக இறங்குறதா என்ன ஏது அப்படிங்கறத நாம வந்து மேலிடத்துல நம்ம டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணுவோம் பட் இந்த அழுத்தம் கொடுக்கறத நாங்க நிறுத்த மாட்டோம் இப்படியே சும்மா விட்டுகிட்டு இருக்க முடியாது அதுவும் பாரத பிரதமர் அந்த மாதிரி பேசிட்டு சும்மா எல்லாம் விட முடியாது தமிழர்களை திருடர்கள் சொன்ன பிரதமர் மோடி அவர்கள் திருடர்களோட நிலத்துல வந்து எதுக்கு தியானம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா நல்லா புரிஞ்சுக்கணும் யாரு தமிழர்களை திருடர்கள் சொன்னான்னு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் தான் ஏன்னா வந்து மோடி அவர்கள் என்ன சொன்னாருன்னா இந்த சாவி ஒரு தமிழர் கையில இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த கண்ட்ரோல் ஒடிசாவோட கண்ட்ரோல் இந்த மண்ணில பிறந்து வளர்ந்த ஒரு நபர்கிட்ட இல்லாம இன்னொரு நபர்கிட்ட கிட்ட இருக்குங்கிறத புரிதல் ஒண்ணு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும் இல்ல ஹிந்தி தெரிஞ்ச யாராவது கூட வச்சுக்கணும் ஹிந்தி தெரியாது போட வச்சு அப்ப இவரு இதை திருச்சு எப்பவுமே இந்த டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவாங்கல்ல டைவர்ஷன் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி டைவர்ஷன் பண்ணி மோடி தமிழர்களுக்கு எகேன்ஸ்டா பேசிட்டாரு தமிழர்களை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு புரளி இவங்களே கிளப்பி விட்டுட்டு இவங்களே ஒரு விஷயத்த சொன்னா அதை நம்ம எப்படி அதுக்கு பதில் சொல்ல முடியும் என்னைக்குமே சார் சிம்பிளான விஷயங்க இவ்வளவு பெரிய தேர்தல் முடியுது மோடி என்ன கொடைக்கானல் போய் கால் பிளாண்டாரா இல்ல ஸ்பெயினுக்கு போய் என்ன பண்றேன்னு தெரியாம இருந்தாரா வர்றது தமிழ்நாட்டுக்கு மோடி அவர்கள் மட்டும் இல்ல அமித்ஷா அவர்களும் இங்கதான் வராது எத்தனை சீட்டு கொடுக்க போறோம் எத்தனை பண்ண போறோம் எதுவு நமக்கு தெரியாது பட் இருந்தாலும் தமிழ்நாட்டு மேல இருக்கக்கூடிய அந்த அன்புனால மோடி அவர்களும் இங்கதான் இருக்காரு அமித்ஷா அவர்களும் இங்கதான் இருக்காரு இதுல இருந்தே அவங்க தமிழர்கள எவ்வளவு நேசிக்கிறாங்க உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சும்மா இவங்க எதிர்க்கட்சினா அப்புறம் என்ன பண்ணுவாங்க அவியல் தான் பண்ணுவாங்க இவங்க இவங்க கேஸ்ல எதிர்கட்சி அவியல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க அரசியல சோ டாட்ஸ் பாயிண்ட்

ராஜ் ஏன் நாங்க சீரியஸா எடுக்கலன்னா அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்க அந்த பெங்களூர்ல தோல்வி அடைஞ்சதுல இருந்து ஒரு ஒரு சீரியஸா அவர் வந்து மோடி அவர்களை எதிர்க்கணும் மோடி அவர்களை மோடி அவர்களை எதிர்க்கணும்னு பேசிக்கிட்டே இருக்காரு சோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்க அப்புறம் நம்ம ஒரு பாயிண்ட் மேல இக்னோர் தான் பண்ண முடியும் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அதை இக்னோர் பண்ணுவோம் அதை நம்ம எப்ப வேணாலும் நம்ம அதை கொண்டு போய்க்கலாம் பட் விஷயம் என்னன்னா இஸ் நாட் அ சீரியஸ் பர்சன் அண்ட் வி டோன்ட் வேஸ்ட் அவர் டைம் பிஹைண்ட் சச் நான் சீரியஸ் பர்சன்ஸ் ஆனா நன்றிண்ணா தேங்க்யூண்ணா